நீ கட்டி வாயிலியான்னு மூஞ்சி 2.5 ஏக்கர் மூஞ்சி வச்சுக்கிறா பாரு.
ஏய்
அடிக்காடியா பாய் பாரு பாய் எப்படிங்கிறா பாரு, நல்லா எருமாடு.
ஏய் இதா வா. என் அக்கா துட்டு பண்ண.
ஏம்மா, உனக்கு நல்ல நேரம். உனக்கு பின்னாடி திரும்பி இருந்தா பின்னாடி கடிச்சாங்க, முன்னாடி திரும்பி இருந்தா எங்க கடிச்சிருப்பாங்களோ?
ஏய், என்ன வர வர கடிக்க ஆரம்பிக்கிறேன்.
அம்மா வச்சனா கடிப்பேன், கண்டிப்பா கடிப்பேன். வர கத்துக்கிறேன்.
ஏய்,
எங்க அம்மா வச்சா நான் சுத்த கச்சேன். ஏறி மதி மாட்டேன், கச்சிருவேன்.
அம்மா, ஆயிரம் ஆங்க விட்டு நான் பிறந்த அரண்மனை என் மக்களுக்கு அள்ளித்தூர் அழகினமா.
ஏய் என் வீட்டு அம்மா.
ஐயோ
ஏய், என் வீட்டு வாசல் வந்து நின்னுக்கணும். உன் பிள்ளைங்களை ஏன் விடுறேன்னு அடிக்கிறதுக்கு இப்படி வா.
எந்த ஊரு சனிக்காரி, எந்த ஊரு ஆக்காரத்துல தெரியல. நார் மட்டும் பேரு கீச்சு போடாத.
ஆயிரம் மாங்க விட்டு நான் பிறந்த அரண்மனையிலே என் மக்கள் அழகின தேங்காயும் மாங்காயும் இந்த அரண்மனையிலே பஞ்சமா. தெருவெல்லாம் தென்னை மரம் நான் பிறந்த சீவன். என் மக்கள் தேடி தர அழகின தேங்காயும் மாங்காயும் பஞ்சமா.
ஏய், ஏண்டி யாரு தேவடியா, நீ அழுவதை பார்த்தா பிறந்த பொண்ணு இனிமே வீடு வந்த மாதிரியும் அன்னிக்காரி கொடுமை செய்யற மாதிரி இந்த ஊர்ல இருக்கிற சக்கரத்தால என்ன பேசுவாளு.
அம்மா
ஐயோ, ஓய் பட்ட குதி ஏதோ பேசுறது. சுத்தி சுத்தி மயிறு பிடிச்சி மயிறு பிடிச்சி அடிக்கிறியே.
என் மூஞ்சிக்கு சொல்லாது ஏ ஏன் எருமாட்டு மூஞ்சி மாதிரி சொல்ற, என் மூஞ்சி நல்லா இருக்குது. இது ஒரு மூஞ்சி அடிக்குதே. ஏய் ஏய், இது மூஞ்சி ஆயிடுன்ற எறா பிடிக்கிற மூஞ்சா பாரு. அதனால தான் இப்படி கடுக்கிறா போல இருக்குது.
கூட போதாக்கா நான் கட்டி அவனு பொண்ணு நீ கட்டி வாயிலியான்னு மூஞ்சி 2.5 ஏக்கர் மூஞ்சி வச்சுக்கிறா பாரு.
ஏய்
தாயி.
அந்த கூகுள் கூட தெரியல, அது வச்சு அவங்க அம்மா வீட்டுல. தகாசா நீ கூட தான் வச்சுக்கிற.
இதா, இது என் சக்கரத்தெல்லாம் பேசுறதுக்கு இவன் தான் காரணம். கொன்னுடுவேன்.
அடிக்காடியா பாய் பாரு பாய் எப்படிங்கிறா பாரு, நல்லா எருமாடு மாதிரியா துணுப்புட்டு. என் குழந்தை எப்படி வச்சா?
எவ்வளவு பாடு பாரு, என்ன கதை உன் கதை?
அம்மா, பெண் பாவம் பொல்லாதன்னு உனக்கு தெரியாத தாயி?
எட்டி எட்டி வச்சுக்கிட்டேன்.
பெண் மனது பெண்ணுக்குத்தான் தெரியும் சொல்லுவாங்க தாயி. எனக்கு பெற்ற தாய் தகப்பன நான் பிறந்த சீமையில இருந்து எனக்கு இந்த கதி வருமா? நான் அம்மா இல்லாத பொண்ணு தாயி அம்மா.
எப்படி பாக்குறா பாரு, அரவா மாதிரியா.
என் கூட ஒரு தம்பி பிறந்திருந்தா எனக்கு இந்த கதி நேர்ந்திருக்கும் அம்மா. நான் ஓரியா பிறந்தேன் அம்மா.
சரி, வாய் எப்படி வச்சா குழந்தை
எனக்கு இந்த கொடுமை நீ செய்யலாமா? நீ செய்யலாம். நான் என்ன தப்பு செய்தேன்? என் பிள்ளைங்களுக்கு ஒரு பிடி சாதம் கொடுக்க உனக்கு மனம் இல்லை.
வந்த கையை உடச்சிடுவேன், கையை உடச்சிடுவேன். கிட்ட
ஒரு பிடி சாதம் கொடுக்க உனக்கு மனம் இறங்கலையா நீ?
ஏந்து ஏந்து வா.
ஏய், பா. போ முடியா.
போமா
ஏய் ஏந்து வா, ஏந்து
அம்மா.
போடியா போடியா.
வாண்ணே.
அம்மா.
ஏன் பேசுற? என் சௌகரியம். எங்க வீட்டுக்கார கட்டின தாலி நான் குறுக்கு போடுவேன், நெடுக்கு போடுவேன், கைட்டு கொம்பு மேல காய போடுவேன்.
ஆமா,
ஏன்டி பேசுற? ஏன் பேசுற? எங்க ஆம்பியானே எனக்கு கேட்கல, என் மாப்பிள்ளை ட்ரு.
உன் சவுர்
ஏன்டி பேசுற? ஏன் நாலு கண்ணிய ஏன் பேசுற? ஏன்டி பேசுற? கருக்கல் மூஞ்சி ஏன்டி பேசுற? என் அமாவாசை சக்தி அது என் மாப்பிள்ளை. என் மரியாதை கட்டி
லைட் தெரியல.
நான் துணியை நட்டு தீக்கிறா பாரு, பாவா துணிய தீக்கிற நிக்கிறா துணியை தீ.
ஓ, நீ என் சக்கத்தால எனக்கு மாட்டிக்குவேன். நான் ஒண்ணு தெரியாத இந்த ஊர்ல வந்து மாட்டின்னு முழிக்கிறேன்.
தேவடியா இங்கே தொடிப்பேன்.
எங்க அம்மா நீ நல்லா நாத்தனார் சீர் கொடுத்து பண்ணுச்ச.
எல்லாம் சீர் கொடுத்தப்பா.
ஏய் டே பொக்கைய
இது மாதிரி கொடுப்பு பண்ண மாதிரி எட்டு வயசு.
கொன்னுடுவேன் உன்னை, இனிமேட்டு வந்தேன் கொன்னுடுவேன், கொன்னுடுவேன் உன்னை நானு.
என்ன உங்க அப்பா உங்க அம்மா உங்க அப்பா உங்க அம்மா சமாச்சிட்டா கொடுக்க போறேன். உங்க அப்பா உங்க அம்மா சமாச்சிட்டா கொடுக்க போறேன்.
உன்னை கத்து கொடுக்க வந்துக்கிறேன். என் வீட்டு பொண்ணுங்களுக்கெல்லாம், என் வீட்டு பொண்ணுங்களுக்கெல்லாம் கத்து கொடுக்க வந்தா என் வீட்டு பொண்ணுங்களை எல்லாம் மேல அடிப்பாங்கன்னு வந்தியா?
ஏன் இது வரைக்கும் அசிங்கம் பண்ற நீ? ஆ? இல்ல,
இவ்வளவு
நான் 3 பொண்ணு வச்சு வச்சுக்கிறேன், 3 பொண்ணு.
டேய் டேய் டேய்.
அங்க எங்கடி போறேன், அங்க எங்க போறேன்? உன்னை கூட இது போடியா, உன்னை கூட இது போடியா.
டேய் வக்கலே.